நீங்க இப்ப பாதுகாப்பு படையில இருக்கீங்க, இதுல நீங்க எப்படி செயலாற்றுறீங்கிறது
நாங்கள் தொடர்ச்சியாக செயலாற்றிட்டு இருக்கிறோம்.
இப்ப என்ன பிரிவுல இருக்கோம்?
தஞ்சாவூர் மாவட்ட முன்னாள் பாதுகாப்பு படை பாசறையிலேருந்து வர்றோம். தொடர்ச்சியாக எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். கட்சி கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டு எங்களுடைய செயல்பாடுகள், மக்களை வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா வர்றவங்க எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்க வர்றாங்க அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் முன்னுரிமை இருக்கணும். பாதுகாப்பு படை பாசறையிலேயே பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இப்போ வர்றவங்க யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நேரிடக்கூடாது அப்படின்னு இருந்து நாங்கள் ஒரு பாதுகாப்பாக இருந்து கட்சி கூட்டத்தை பாதுகாப்பான முறையில் நடத்துறதுக்காக இந்த பாசறையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக நிறையா பேர் இதுலேயும் செயல்பட்டு இருக்காங்க. பாதுகாப்பு பாசறையில்
நாம் தமிழர் கட்சியை பற்றி உங்களை இளைஞராக வந்து உங்களோட கருத்து.
அடிப்படை அரசியல் மாற்றம் தான் இங்கே தேவைப்படுது. ஏன்னா அரசு கட்சி மாற்றம், ஆள் மாற்றம் அதெல்லாம் போய் அடிப்படை அரசியல் மாற்றம் இங்கே ரொம்ப தேவைப்படுது. நாம் தமிழர் கட்சி தேவைங்கிறதே அரசியல் மாற்றத்துக்கான ஒன்று தான். இப்போ எத்தனையோ பேருக்கு, நிறையா பேருக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லாததுனால தான் இங்கே அரசியல் நிலைப்பாடு இல்லை. எல்லாம் ஓட்டுக்கு பணத்துக்கு காசு கொடுத்துட்டு தான் எல்லோரும் வாக்கு செலுத்துகிறாங்க. அந்த நிலைமையில நம்மளும் இன்றைக்கி செலுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த நாடும் ஊழல்னாலையும் நிறைஞ்சி பாவத்தினாலேயும் நிரம்பி இருக்குது. இதை சரி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி இளைஞர்கள் நாங்கள் எல்லாரும் முன்னுக்கு வந்து, ஏன்னா என்னுடைய அப்பா எங்களுடைய அம்மாவை நாங்கள் மாற்ற முடியாது. அப்போது அவங்க பரம்பரை பரமையாக யாருக்கு வாக்கு செலுத்திட்டு வர்றாங்களோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஊழல் நிறைஞ்சிருக்குது, மழை எல்லாமே இன்னைக்கு வெறும் குப்பையாகவும் குப்பை மேடாகவும் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. இதை சரி செய்யணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேவைப்படுது. புதுசாக இன்னைக்கு எத்தனை கட்சிகள் ஆரம்பித்தாலும் நாம் தமிழருடைய கட்சி இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவு சரி செய்ய முடியும். ஜாதி மதம் தாண்டி நாங்கள் எல்லாரும் தமிழர் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமைக்கு வர்றதுனால தான் ஒரு புரட்சியை ஏற்படுத்துறது தான் நாம் தமிழர் கட்சி. இது மற்ற ஒரு கட்சி கிடையாது, முழுவதுமே மாற்றுக்கான ஒரு அரசியல் கட்சி. அதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு இளைஞர்களாக நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு கல்லூரி மாணவர்களாக இன்னைக்கு சேர்றதுக்கான காரணம் எங்கள் அண்ணன், உயிருக்கு உயிரான அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன், அவரோட வழியில நாங்களும் போகணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் அரசியல் கட்சியை புதுசாக உருவாக்குனாலும் நாம் தமிழர் கட்சி என்கிறது எங்கள் தலைவர் பிரபாகரனுடைய தலைவர், எங்கள் தலைவரை முன்னிறுத்தி தான் நாங்கள் கட்சியை தொடங்கி இருக்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் அவர்களோட வழியில போகணும்னு ஆசைப்படுறோம். அதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குறோம் எத்தனையோ மண் வளம் திருடுறாங்க, மணலில் அள்ளுறாங்க, ஆற்று மண் அள்ளுறாங்க, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. காவேரிக்கு தண்ணி பிரச்சனை இருக்குது, அதை கேட்கறதுக்கான ஆள் கிடையாது. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கான பிரச்சனை நடக்குது. நாங்கள் வந்தால் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இந்த அதிமுக அரசும் திராவிட அரசும் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களே ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது எப்படி ஊழல் லஞ்சம் ஒழியப்படும் அப்படிங்கிறதான் எங்களோட கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டை சரி செய்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேர்மையான ஒரு ஆட்சியின் கையில் போகணும். அது எங்கள் அண்ணன் சீமானுடைய கையில் தான் இருக்குது. வேற யாருமே இப்போதைக்கு ஒரு நேர்மையான ஒரு அரசியல் செய்கிற மாதிரி இல்லை. அதனால தான் நாங்கள் விருப்பப்பட்டு நாங்களே எங்களுக்கான அரசியல் அப்படிங்கிறது அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது, மனிதர்களுக்கான அரசியல் மட்டும் இல்லாமல் அனைத்துக்குமான அரசியலை நாம் தமிழர் கட்சியிலேருந்து கொடுக்குறாங்க. புல் பூண்டு எல்லாத்துக்குமான அரசியல், மலையிலேருந்து காடுலேருந்து கனிம வளம் எல்லாத்துக்குமான அரசியல், அனைத்துக்குமான ஒரு அரசியல் அது நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்குது. பிறப்பொக்கும் எல்லாம் உயிருக்கும் என்கிறது போல, திருவள்ளுவருடைய அந்த குறள் போல பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குங்கிறதுனால ஜாதி மதம் பேதம் கடந்து அனைவரும் சமம் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு வசதி கொடுக்குறாங்க. எங்கேயுமே எந்த கட்சியிலுமே இன்னைக்கு எந்த கட்சி புதிதாக தொடங்கினாலும் ஒரு பொது தொகுதியில் ஆதி தமிழர் நிறுத்துறதுக்கு அவ்வளோ ஒரு யோசனையாக இருக்குது. நிறுத்தா ஜெயிப்பாங்களா, ஓட்டு போடுவாங்களா, மக்கள் நம்மளுக்கு வாக்கு செலுத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்குது. ஜாதி மதம் பார்த்து தான் இன்னைக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிட்டி இன்னைக்கு என்ன இதில் இருக்குது, இந்த ஜாதி இந்த தொகுதியில் யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நிறுத்துறாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் அப்படி எங்களை யாரையுமே நிறுத்தலை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு முன்னுரிமை, அதே மாதிரி பெண்களுக்கும் முன்னுரிமை. ஆணுக்கும் பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்கிற நிலைப்பாட்டில் எங்களை நிறுத்துறாங்க. அப்பெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேவைப்படுது. இது சாத்தியமா, அண்ணன் சொல்கிற அந்த கொள்கையெல்லாம் அதெல்லாம் செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறத விட நாம் தமிழர் கட்சி தேவையா தேவையில்லையாங்கிறதுல தான் அரசியல் துவங்குது. இன்னும் 26 சட்டமன்ற தேர்தலாம் இருக்குது. எங்களை மாதிரி எல்லாம் இன்னும் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் நாங்கள் எல்லாருமே வாக்கு செலுத்துவாங்க, எல்லாருமே அண்ணன் வழியில் போவாங்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ என்ஐஏ வந்து ரைடு நடந்துட்டு இருக்கு, அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பயமுறுத்துற மாதிரி இருக்கா? எப்படியான சூழ்நிலையை வந்து நாம் தமிழர் கட்சிகிட்ட ஏற்படுத்துது?
அது என்னை வந்து அது ஒரு அச்சுறுத்தல் தானே நினைக்கிறோம். அச்சுறுத்தல் தான். இப்போது எங்களை பொறுத்தளவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக தான் தேர்தல் வருது, எப்படியாவது முடக்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக செய்கிறது தான் இது. அதனால தான் இந்த எண்ணெய் சோதனையை கொடுத்து அன்னை சாட்டை துரைமுருகன் அண்ணன் வீட்டில், இடும்பாவன கார்த்திக் அண்ணன் வீட்டிலலாம் எண்ணெய் சோதனை நடத்துறதுக்கான காரணம் ஒரு அச்சுறுத்தல், தீவிரவாதம். இப்போ எப்படி எங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தை எப்படி ஒரு தீவிரவாதம்னு சொல்லி ஒரு தடை செஞ்சு இருக்காங்களோ அதே போல் நாம் தமிழர் கட்சியையும் அப்படி கொண்டு போகணும், ஒரு முடக்கணும், வாக்கு சதவீதத்தை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அண்ணனே தான், எங்கள் அண்ணனே தான் சொல்கிறாரு, சீமான் அண்ணனே சொல்கிறாரு வெளிப்படையா, ஏன் என் மேலே ரைடு போடு, எண்ணெய் சோதனையை எங்களுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு அண்ணனே சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது நாங்கள் பயப்படுற ஆள் கிடையாது.
இன்னொரு மாதிரி இப்ப இளைஞர்கள் அதிகமா சேர்றதுனால இளைஞர்களை ஏமாத்துறாரு. இளைஞர்களோட காது வழியா மயக்க ஊசி போற மாதிரி போதை ஊசி போட்டு இளைஞர்களை ஏமாத்தி பேசி ஏமாத்தி வச்சிருக்காரு சீமான் அப்படிங்கிற மாதிரி
அப்படிலாம் கிடையாதுண்ணே. இப்போ நான் வந்திருக்கேன், நான் கட்சியில் சேர்ந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ என்னையும் அப்படி தான் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்லாம் கிடையாது. கொள்கை, எங்கள் தலைவர் பிரபாகரன், நாங்கள் ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்று வந்திருக்கிறோம், விவசாயத்தை முன்னிறுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த கொள்கை தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எத்தனையோ பேர் ஓட்டு காசு கொடுத்து பணத்தை கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் பேசலாம்ல, அவங்கள பற்றி எந்த ஊடகமே பேச மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது
இன்னும் ஓட்டுக்காக காசு வாங்குறதோ இல்லை வந்து என் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுறதோ அப்படிங்கிற சூழலும் இருக்கு. இது எப்படி மாற்றலாம் நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ மாற்றம் என்கிறதே. பதவிக்கு வந்தது பிறகு, பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. 33% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதை ஆட்சிக்கு வந்து எல்லா சட்டத்திட்டங்களை ஏற்று தான் அரசு செயல்படுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படி இல்லையே. ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு மெம்பர் கூட இல்லாமையே 50% இடஒதுக்கீடு கொடுக்கும் போதே ஒரு பொது தொகுதியில் அண்ணன் வந்து பொது தொகுதியில் வந்து ஆதி தமிழரே கொண்டு போய் நிறுத்துறாரு. பழங்குடியினரை ஆதி தமிழரை நிறுத்தும் போது அவங்களோட வாக்கு சதவீதம் ஆகும். அப்போ எல்லாருக்கும் எல்லாம் சமம்னு கிடைச்சிரும். சம உரிமை இங்கே கொடுக்கப்படுது. அது மூலமாகவே ஜாதி மதத்தை ஒழிச்சிடலாம். நாம் தமிழருங்கிறது ஜாதி பாகுபாடு இன்றி இனமும் மொழிப்பற்றும் வர்றதா நாம் தமிழர். அப்படிதான் நாம் தமிழர் இயக்கம் போகுது. அப்போ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணும், நான் பறையன் கிடையாது, பறையாட்சி கிடையாது, தேவர் கிடையாது, தேவேந்திரர் கிடையாது, அந்த மாதிரி எந்த சமுதாயத்தையும் இந்து மதம் கிறிஸ்டின் எந்த சமுதாயத்தையும் இல்லாமல் நாங்கள் ஒரு இனம், எங்களோட மொழி, எங்களுடைய தேசிய மொழி தமிழ், நாங்கள் ஒரு தேசியம், தமிழ் தேசியம், அதனால நாங்கள் நாம் தமிழராக ஏற்று வர்றோம். இப்படி தான் ஏற்று வர்றாங்க. இதனாலேயே இங்கே சமமான ஒரு அடிப்படை அரசியல் உரிமை எல்லாருக்கும் கிடைச்சிரும்.
உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து சாராயத்துக்கு டாஸ்மாக்குக்கு அடிமையாகி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பணத்துக்காகவும் சாராயத்துக்கு கடைகளுக்காகவும் வந்து மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஜாதியை தூக்கி பிடிச்ச இளைஞர்கள் தான் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவாங்க?
அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை என்னன்னா, இளைஞரணி ரெண்டாவது மாநாடு நடந்தது. எங்கள் கல்லூரியில் உள்ள பசங்களே சொன்னாங்க, எல்லாருமே போனாங்க. உடனே நடந்த சம்பவம் இதுதான். அது கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் போகிறதுனாலேயே இவங்களே மதுவை விற்கிறதும் மட்டும் இல்லாமல் கூட்டத்துக்கு அழைக்கும் போதுமே உங்களுக்கு காசு தர்றோம், உங்களுக்கு பிரியாணி தர்றோம், உங்களுக்கு கோட்டு தர்றோம் அப்படிங்கும்போது இளைஞர்கள் எல்லாம் அந்த மதுபானத்திலே அவங்களே வழி நடத்துகிறாங்க. இப்போ இளைஞரணி மாநாட்டிலேயே வந்தவங்க எல்லாருமே சாராய பாட்டில் வச்சுக்கிட்டே போனாங்க. யூடியூப் சேனல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா, வலையொலியில் தட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சாராய பாட்டில் வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு சொல்கிறது என்னதுன்னா, அண்ணன் வந்த பிறகு ஒரு மது கடை கூட இருக்காது, ஒரு சாராய ஒரு கடையே இருக்காது, அரசு நடத்தாது, அரசு அங்கீகாரம் இருக்காது. பனம்பால் தென்னம்பாலிலிருந்து தான் அது பால் தான், அது மது கிடையாது அப்படின்னு சொல்லி அண்ணன் கொண்டு வர்றதை பார்த்துட்டு வரக்கூடிய இளைஞர்கள் அதை ஏற்று வருவாங்க.
நாம் தமிழர் கட்சியில உங்களை மாதிரி இளைஞர்கள் சேர்றதுக்கான காரணம் என்ன?
வணக்கம். எங்களை மாதிரி பசங்களுக்கும் இடம் உண்டுன்னு சொன்ன இடத்துல பொண்ணுங்களுக்கும் இடம் உண்டு, ஆணும் பெண்ணும் சமம் சொன்னது தான் செந்தமிழ் சீமான் எங்கள் அண்ணன். இப்போ நாங்கள் வந்து சேர்ந்துருக்கிறது என்னன்னா, ஆண் மட்டும் முன்னுரிமை கிடையாது, பெண்களுக்கும் முன்னுரிமை உண்டு. நாங்கள் மட்டும் ஒரு சமூகத்தில் ஆண் மட்டும் செய்யக்கூடிய வேலையை பெண்ணும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். ஆண் மட்டும் தான் வீரம் அப்படிங்கிறது கிடையாது, பெண்ணும் நாங்களும் வீரம் தான். நாங்களும் அண்ணனுக்கு துணையாக இருப்போம். இப்போ நாங்கள் என்னன்னா, நாங்கள் வந்திருக்கிறது வந்து மகளிர் பாதுகாப்பு படை. நாங்கள் அண்ணனுக்கு துணையாக வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர், நானும் மாலதியும் வந்திருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கு துணையாக ஆண்கள் வந்திருக்காங்க. இவங்க வந்து ஆண்கள் பாதுகாப்பு படை.
இங்க நீங்க வந்து இந்த மாதிரியான நாம் தமிழர் கட்சியில செயல்படுறதுல உங்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு உறுதி செய்யப்படுது? ஆணும் பெண்ணும் சரி சமம்னு சொல்றீங்கல்ல, இதுல வந்து எவ்வளவு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கீங்க? பெண்ணா வந்து இதுல வந்து எவ்வளவு இது பண்றீங்க?
ஒரு பொண்ணுக்கு ஆண் தான் துணை, ஆணுக்கு பொண் தான் துணை. அதுவே பெருசு தான்.
நாம் தமிழர் கட்சியில உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஈக்குவாலிட்டிலாம் கொடுக்கப்படுது, சம உரிமை கொடுக்கப்படுது? நீங்க
எல்லாத்துலேயும் சம உரிமை தான் நாம் தமிழர் கட்சியில். எந்த கட்சியிலையுமே இல்லாத உரிமைகள், எந்த கட்சியிலையுமே இல்லாத சம ஈடுபாடு, எந்த கட்சியிலையுமே மித்த கட்சிலாம் Dmk ஏடிஎம்கேலாம் எடுத்தோம்னா அதில் வந்து பெண்ணுனா ஒதுக்கப்பட்டவ, பெண்ணுக்கு முன்னுரிமை கிடைக்காது, முன்னுரிமை வழங்கக்கூடாது. ஆனால் எங்கள் செந்தமிழ் சீமான், எங்கள் தலைவர் பிரபாகரன் பெண்ணும் உண்டு, பெண் வயிற்றுலேருந்து தான் நம்ம வந்தோம் அப்படிங்கிற உரிமையை கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒரு முன்னுரிமையாக வந்திருக்கோம். நாங்கள் மற்ற இளைஞர்களுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டு.
உங்களை மாதிரி பெண்கள் நாம் தமிழர் கட்சி நோக்கி வரணும்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கான தலைவன் இவங்க தான். நம்ம சமூகத்தை நம்மளால மட்டும் நம்ம ஒரு ஆளாக திருத்த முடியாது, மித்தவங்க நம்மள மாதிரி இளைஞர்களால் திருத்த முடியும். எப்படி சொல்றாங்கன்னா, தாயை இழுத்த படித்தவனை மன்னித்து விடு, தமிழை படித்தவனை தாயை தடுத்தாலும் மன்னித்து விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தத்துவத்தை நான் சொல்றேன். நம்ம வந்து ஒரு நாட்டை திருத்தணும்னா என்னால முடியாது, என்னை போல இளைஞர்களால மட்டும்தான் முடியும். நாளைய சமூகம் இன்றைய சமுதாயம் அப்படிதான்.